காற்றாலைக்கு எதிரான போராட்டம், பொதுமக்கள் மீது போலீசார் தாக்குதல். சீனா செல்கிறார் பிரதமர். யாழில் உயிரிழந்த இரட்டை குழந்தைகளின் தாயும் உயிரிழப்பு. யாழில் தொடரும் அவலம், மற்றொரு இளம் தாயும் உயிரிழப்பு. மன்னாரில் காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வரும் நிலையில் மக்களின் விருப்பத்துக்கு மாறாக காற்றாலைகளை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் மீது போலீசார் கொடூரமான தாக்குதல்களை மேற்கொண்டனர். இதில் பலர் காயமடைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மக்களின் விருப்பத்துக்கு எதிராக எந்த திட்டத்தையும் செயல்படுத்த மாட்டோம் என ஜனாதிபதி தெரிவித்திருந்த நிலையில் கடந்த மாதம் ஒரு குழுவை அமைத்து மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல தீர்வு வழங்குவதாக உறுதியளித்தார். ஆனால் இதுக்கு மாறாக ஜனாதிபதி மக்களின் எதிர்ப்பையும் கருத்துக்களையும் மதிக்காமல் காற்றாலை திட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்ளுமாறு நேற்று முன்தினம் பணிப்புரை விடுத்தார். இந்த நிலையில் நேற்று இரவு 10 மணியளவில் முதற்கட்டமாக காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் அமைதியாக தடுத்து நிறுத்த முயன்ற போதிலும் அவர்களின் எதிர்ப்பை மீறி உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டன. தொடர்ந்து நள்ளிரவு 12 மணியளவில் இரண்டாவது காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்ட போது பொதுமக்களும் அருட்தந்தையர்களும் வீதிகளில் இறங்கி தடுக்க முயன்றனர். அப்போது போலீசார் பெண்கள், அருட்தந்தையர்கள் உள்ளிட்ட அனைவர் மீதும் கொடூரமாக தாக்குதல் நடாத்தி கூட்டத்தை கலைக்க முயன்றனர். அதேவேளை போராட்டக்காரர்களை தடுக்க விசேட அதிரடி படையினர் பயன்படுத்தி ஆயுத முனையில் அவர்களை அச்சுறுத்தி காற்றாலை உதிரி பாகங்களை கொண்டு சென்றனர். குறிப்பாக சில பெண்கள் மீது கால்களால் மிதித்தும் தடிகளால் அடித்தும் தாக்குதல் நடாத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிரதமர் ஹரிணி அமரசூரிய உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு அக்டோபரில் சீனா செல்ல உள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். சீன மக்கள் குடியரசு நிறுவப்பட்டு 76 ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு இலங்கையில் உள்ள சீன தூதரகம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் மற்றும் இலங்கை மக்கள் சார்பில் சீனாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். 1949 ஆண்டு சீன மக்கள் குடியரசை ஏற்றுக்கொண்ட பிரதான நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும். அன்றிலிருந்து தொடரும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அக்டோபரில் பீஜிங்குக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். அதேபோன்று சீனாவின் ஒரு சீன கொள்கையையும் எமது வெளிநாட்டு கொள்கைகளின் ஊடாக ஸ்திரமாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று தெரிவித்தார்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இரட்டை குழந்தைகளை பிரசவித்த தாயாரும் நேற்று உயிரிழந்தார். ஆனைக்கோட்டை சோமசுந்தரம் வீதியைச் சேர்ந்த நிமலராஜு சாருமதி என்ற இளம் தாயொருவரே எவ்வாறு உயிரிழந்தார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த தாய் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அறுவை சிகிச்சை மூலம் ஒரு ஆண் குழந்தையையும் ஒரு பெண் குழந்தையையும் பிரசவித்தார். இதன்போது ஒரு குழந்தை உயிரிழந்த நிலையில் பிறந்தது. மற்றொரு குழந்தை பிறந்து 45 நிமிடங்களில் உயிரிழந்தது. இந்த நிலையில் தாய் தொடர்ச்சியாக மயக்க நிலையில் இருந்த காரணத்தினால் சிகிச்சை பெற்று வந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனளிக்காமல் போகவே நேற்று உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் போலீசார் ஒழுங்குபடுத்தினர். மரணத்துக்கான காரணம் உறுதியாகாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட இளம் தாயொருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்தார். டச் வீதி உடுவில் மேற்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய நெருண் டர்ஷிகா என்ற ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்தார். மேலும் தெரிய வருகையில், குறித்த தாயாருக்கு ஏற்பட்ட வயிற்றுக்குத்து காரணமாக கடந்த 19ஆம் திகதி அன்று வயிற்றில் சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது அவருக்கு வயிற்றில் ஒரு குழாய் வைக்கப்பட்டது. அந்த குழாயினை அகற்றுவதற்காக கடந்த 24ஆம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. சத்திர சிகிச்சை நிறைவில் குறித்த தாயார் உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டனர். இரத்த நாளங்களுக்குள் இரத்த கசிவு ஏற்பட்டு இரத்தப்போக்கினால் மரணம் ஏற்பட்டதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்து முல்லேரியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பெண் ஒருவர் உயிரிழந்தார். வெலிக்கடை போலீஸ் பிரிவின் ஆங்குடி பகுதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் ஆங்குடி பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடைய பெண் ஆவார். சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் அயல் வீட்டுக்காரர் எனவும் உயிரிழந்த பெண்ணும் சந்தேக நபரும் ஒரே நிறுவனத்தில் துப்புரவு பணியாளர்களாக பணியாற்றி வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. தகராறு ஒன்றை தொடர்ந்து சந்தேக நபர் குறித்த பெண்ணை ஆயுதம் ஒன்றால் தாக்கியதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உடல் முல்லேரியா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வெலிக்கடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆசிய கிண்ண T20 cricket தொடரின் சூப்பர் 4 சுற்றின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி சூப்பர் ஓவரில் வெற்றியீட்டியுள்ளது. நேற்றைய போட்டியில் இந்தியா மற்றும் இலங்கை அணிகள் பல பரீட்சை நடாத்தின. முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 202 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை 202 ஓட்டங்களை பெற்ற நிலையில் போட்டி சமநிலையில் முடிவடைந்ததால் வெற்றியாளரை தீர்மானிக்க சூப்பர் ஓவர் நடாத்தப்பட்டது. இலங்கை அணி சார்பில் அதிரடியாக துடுப்படுத்தாடிய பதும் நிசங்க 107 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்.
சூப்பர் ஓவரில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 2 விக்கெட்டுகளை இழந்து 2 ஓட்டங்களை பெற்றது. 3 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு சூப்பர் ஓவரில் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி 3 ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியமை குறிப்பிடத்தக்கது.